மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நான் மார்னிங் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். லவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஆக்ட்ரஸ் தனு. இவங்க வந்து கரண்டாக நீ நான் காதல் சீரியலில் நம்ம ஹீரோவோடைய சிஸ்டர் ரோலில் செம்ம பாசிட்டிவான ரோலில் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து லவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கே மேரேஜ்னு நினைக்கிறேன், அதுவுமே வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து மேரேஜ் கிடையாது, அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ENGAGEMENT முடிஞ்சிருக்கு. அந்த விஷயத்த அவங்களே அஃபிஷியலாக ஷேர் பண்ணிட்டாங்க. அண்ட் அவங்க யார் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க, யார் கூட ENGAGEMENT ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி அப்படின்ற ஒரு பர்சன். அவர் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நெட்ஒர்க்கிங்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய ப்ரொஃபைலில் இருக்கே தவிர்த்து அவர் இந்த ஃபீல்டில் கிடையாது. ஸோ ரெண்டு பேரும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க போல, ஐ மீன் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க. இன்னைக்கு ENGAGEMENT நடந்திருக்கு. சில பியூட்டிஃபுல் செட் ஆஃப் பிக்சர்ஸாக அவங்களே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எம் அண்ட் டி அப்படின்னு போட்டு the beginning of forever we officially engage அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ தனுஷ் ஷேக் அண்ட் மணி இவங்களுடைய ENGAGEMENT பிக்சர்ஸ்க்கு நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து விஷஸ் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல் ஹீரோயின், அப்புறம் நீ நான் காதல் ஹீரோயின் வர்ஷினி இருக்காங்களே, அவங்க உட்பட பலர் வந்து விஷஸ் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.